ஒன்று KN நேருக்கிட்ட தான் அந்த வேலையை கொடுத்துருக்காங்க. அறிவாலய கஜானாவை நிரப்புற வேலையை கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அவங்க ட்ரஸ்ட்டு தானே வச்சுருக்காங்க. EDயை பொறுத்த வரைக்கும் அவங்க ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, கேட்குறாங்க, இந்த மாதிரி எஃப்ஐஆர் போடுங்கன்னு கேட்குறாங்க.
ஓகே. ம்.
நீங்கள் மறுக்கிறீங்க. கெஜ்ரிவாலுக்கானது தான் நடக்கும். ஏங்க, CBIயில் உங்களை கூப்பிட்டு விசாரணை பண்ண போகிறாங்க.
ம். ஓகே.
கெஜ்ரிவாலுக்கு சம்மன் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அவரும் வரேன் வரேன்ட்டு கதை விட்டுக்கிட்டே இருந்தார்.
ம். ம்.
ஒரு நாள் அவரே என்ன பண்ணார், நீதிமன்றத்துக்கு போயிட்டு என்னை தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, என்னை வந்து சம்மன் கொடுக்க சொல்கிறாங்கன்னு உடனே நீதிமன்றம் ஆதாரம் என்னன்னு கேட்டுச்சு.
ஓகே.
ஆதாரத்தை நீட்டின உடனே கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே வச்சு. இப்போ annamalai ஜி வந்து ஒரு 350 கோடியை பற்றி பேசுகிறாருன்னா எத்தனை பேர் அதை கொடுத்துருக்க முடியும்?
ஓகே.
700 பேர் கொடுத்துருக்கலாம், 7000 பேர் கொடுத்துருக்கலாம், அல்லது 1000 பேர் கொடுத்துருக்கலாம்.
ம்.
திமுகவுடைய குறுநில மன்னர்களுக்கு அளவா உலகத்திலேயே பணக்காரங்க இல்லை, அது வேற விஷயம்.
ம்.
இவங்க 2026 மே மாதம் காலி பண்ணிடுவாங்க. அதற்கப்புறம் 15 வருடங்களுக்கு திமுக திரும்ப தமிழ்நாட்டில் ஆட்சி செய்வதற்கான சாத்தியங்களே இல்லை.
ஓகே. ஒரு நரேட்டிவ் சார்.
அதாவது பாஜக அதிமுக தாவேக்கான்னு ஒரு கூட்டணி அமைஞ்சிருச்சுன்னா, ஐயா ஸ்டாலின் ஐயா வீட்டுக்கு போனார்னா அதற்கு பிறகு அரசியலுங்கிறது திமுகவுக்கு இருக்காது.
ஓகே.
9 அடி ஆழத்துல கொரோனால வந்து புதைச்சிங்க பாருங்க, அந்த ரேஞ்சில் திமுக புதைச்சிட்டு போயிடும்.
ம்.
2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஜனவரி 23ஆம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் narendramodi அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் ப. விஜயலட்சுமி, செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட துணைத் தலைவர், பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு TDS Ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே, annamalai அவர்கள் போட்ட ட்வீட்டை நேற்று தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. ஸோ KN Nehru அவர்கள் துறையில் வந்து கிட்டத்தட்ட மூன்றாவது முறையாக ஒரு ஊழல் நடந்திருக்கு. அது மிகப்பெரிய ஒரு ஊழல் வலையமைப்பே அங்கே பேசப்பட்டுட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அரசு ஊழியர்களுடைய டிரான்ஸ்ஃபருக்காக 365 கோடி வரைக்கும் லஞ்சம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. ஸோ தொடர்ச்சியாக KN Nehru அவர்கள் மேலே வந்து தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே இருக்கு. ஸோ அடுத்தடுத்த விஷயங்கள் ஏதாச்சும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இப்போ நீங்கள் இதுலேருந்து புரிஞ்சிக்க வேண்டியது 3 விஷயம். ஒன்று மட்டும் நமக்கு ஆபத்தானது, மற்ற ரெண்டும் தகவல்.
ஓகே. ம் ம் ம்
ஒன்று, KN நேருக்கிட்ட தான் அந்த வேலையை கொடுத்துருக்காங்க.
ம்.
அரசு பணிகளெல்லாம் நிரப்புற வேலையை கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக அறிவாலய கஜானாவை நிரப்புற வேலையை கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அவங்க ட்ரஸ்ட்டு தானே வச்சுருக்காங்க.
ம் ம்.
ஸோ யார் வேணாலும் பணம் கொடுத்ததா காட்டிக்கலாம், கருப்பை வெள்ளையாக்கலாம்.
ஓகே.
பையன்கிட்ட சினிமாவை கொடுத்துருக்காங்க.
அது வந்து 20 கோடி செலவாகிற ஒரு படத்தை 100 கோடி செலவானதாக காட்டி, 5 கோடி கூட வருமானம் வராத படத்தை 500 கோடி வரந்த மாதிரி காட்டி கூட அவங்களால பண்ண முடியும்.
ம். ம்.
அதுக்கு இப்படி பல இடங்கள்லேருந்து அவங்க கலெக்ஷனை கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த வகையில் KN நேருக்கிட்ட இந்த பணியிட மாற்றம், பணி கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க.
ம்.
இது தெள்ள தெளிவாக தெரியுது.
ஓகே.
நம்பர் 1. டிரான்ஸ்ஃபருக்கு மட்டும் ஒரு ஆள் வந்து 1 கோடி கொடுக்குறான் அப்படின்னு சொன்னால் அவன் போக போகிற இடத்துல அவனுக்கு எத்தனை லாபம் இருக்குங்கிற அடிப்படையில் அது நடந்திருக்கு.
ம். ம். ம்.
ஒன்று, இதெல்லாம் தானே காரணமாக இருக்கும்.
ம்.
அதாவது ஏதோ பணம் கொடுத்தாங்க, மந்திரி வந்து இடமாற்றம் வாங்கி கொடுத்துட்டாரு, பணம் கொடுத்தாங்க, மந்திரி வேலை வாங்கி கொடுத்துட்டாருன்னு நினைக்கிற விஷயம் இல்லை.
ம். ம்.
இது சாதாரணமாக பத்திரிகை படிக்கிற மாதிரி கடந்து போயிடும். ஏன்னா திமுக ஆட்சியில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன நேர்மையை எதிர்பார்க்க முடியும்?
ம். ம். ம்.
இவ்வளவுதான் எதிர்பார்க்க முடியும். இவங்க 2026 மே மாதம் காலி பண்ணிடுவாங்க. அதற்கப்புறம் 15 வருடங்களுக்கு திமுக திரும்ப தமிழ்நாட்டில் ஆட்சி செய்வதற்கான சாத்தியங்களே இல்லை.
ஓகே.
இன்பநிதி திருப்பி எங்கேருந்தாவது வளர்ந்து வந்து ஏதாவது பண்ணாதான் உண்டு.
ம்.
அடுத்த 30 வருடமோ 40 வருடமோ 25 வருடமோ இவங்க பணியில் இருக்க போகிறாங்க.
ம்.
அப்போ இவங்கெல்லாம் என்ன மாதிரியான வேலையை பண்ணுவாங்க? நாதாரித்தனம் தான் பண்ணுவாங்க.
ஓகே.
அப்போ இவ்வளோ பெரிய ஆபத்தை நாம் பார்க்குறோம். அதாவது இப்போ annamalai ஜி வந்து ஒரு 350 கோடியை பற்றி பேசுகிறாருன்னா எத்தனை பேர் அதை கொடுத்துருக்க முடியும்?
ம். ம். ஓகே.
700 பேர் கொடுத்துருக்கலாம், 7000 பேர் கொடுத்துருக்கலாம், அல்லது 1000 பேர் கொடுத்துருக்கலாம்.
ம். ம்.
இவங்க உள்ளே வர போகிறாங்க, புற்றீசர்கள் போல உள்ளே வர போகிறாங்க.
ம். ம்.
ஆபத்தான ஒரு நிலைமைக்குள்ளே நம்ம வர்றோம்.
ஓகே.
அது நம்பர் 1.
ம்.
annamalai இதை பற்றி ஏற்கனவே வருடம் முன்னாடி பேசியிருக்காரு.
ம்.
EDயை பொறுத்த வரைக்கும் அவங்க ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, கேட்குறாங்க, இந்த மாதிரி எஃப்ஐஆர் போடுங்கன்னு கேட்குறாங்க.
ஓகே. ம்.
நீங்கள் மறுக்கிறீங்க. கெஜ்ரிவாலுக்கானது தான் நடக்கும்.
ஓகே.
கெஜ்ரிவாலுக்கு சம்மன் கொடுத்துக்கிட்டே இருந்தோம், அவரும் வரேன் வரேன்ட்டு கதை விட்டுக்கிட்டே இருந்தார்.
ம். ம்.
ஒரு நாள் அவரே என்ன பண்ணார், நீதிமன்றத்துக்கு போயிட்டு என்னை தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, என்னை வந்து சம்மன் கொடுக்க சொல்கிறாங்கன்னு உடனே நீதிமன்றம் ஆதாரம் என்னன்னு கேட்டுச்சு.
ஓகே.
ஆதாரத்தை நீட்டின உடனே கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே வச்சிருச்சு. ஸோ தேவையற்ற வெளில ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம், எப்படியும் திரும்ப நம்ம ஆட்சிக்கு வந்துடுவோம், 23,400 கோடி செலவு பண்ணால் திமுக தான் திருப்பி ஆட்சிக்கு வரப்போகுது, இன்னும் Vijay எந்த முடிவும் எடுக்கலை, திசை திருப்ப முயற்சி பண்ணோம் ஜனநாயக மேட்டரை, அதுவும் எடுபடலை, கரூர் மேட்டரை ஊற்றி மூடிச்சு.
ம். ம். ம்.
இப்படி பல விதங்களில் இவங்க சிந்திச்சு இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை என்ன இருக்குன்னா மீண்டும் ஆட்சிக்கு வந்துடுவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம். ஓகே.
ஆனால் அது பொய்யாக போகிறது.
ஓகே.
இவ்வளவுதான் நீங்கள் எடுத்துக்கணும். இதன் மூலமாக அரசு அப்போ annamalai ஜி வந்து என்ன பண்ணனா நல்லது, அல்லது நாளைக்கு எடப்பாடி ஐயா முதலமைச்சரானா என்ன பண்ணால் நல்லதுன்னு கேட்டால் இவர்களுடைய பணிகளை எல்லாம் தூக்கி போடணும்.
ம். ஓகே.
நீ முறைகட்டுட்டு வந்திருக்க, அதனால் நான் வந்து ரிவைஸ் பண்ணுறேன்னு சொல்லணும். சொல்லுவாங்களாங்கிறது தெரியல.
ஓகே. இந்த கரூர் துயரச் சம்பவம் குறித்தான வழக்கு வந்து CBI தொடர்ந்து விசாரிச்சுட்டு வர பார்க்க முடியுது. இரண்டாவது முறையா Vijay அவர்கள் ஆஜராயிருந்தார். ஸோ நிறைய சமூக வலைதளத்தில் நிறைய விஷயங்கள் என்ன பேசப்படுதுன்னா, ஜான் ஆரோக்கியசாமி, அதாவது Vijay உடைய அரசியல் ஆலோசகராக இருக்கக்கூடிய நபருக்கு வந்து சம்மன் அனுப்பி அவருக்கு வந்து விசாரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் அதிகபட்சம் போனால் கைதாக கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நிறைய புரளிகள் வந்து கிளப்பப்பட்டதை பார்க்க முடிஞ்சுச்சு.
பெரிய பெரிய ஜேர்னலிஸ்ட்டு, மூத்த பத்திரிகையாளர் இந்த வார்த்தையை சொல்லும் போதெல்லாம் எனக்கு கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் எங்கேயாவது தப்பாக சொல்லிடணுன்ற ஒரு பயத்தோடு தான் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துவேன்.
ஓகே. ம். தொடர்ச்சியா ஏன் அந்த புரளியை கிளப்புறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஏங்க, CBIயில் உங்களை கூப்பிட்டு விசாரணை பண்ண போகிறாங்க.
ம். ம்.
இவருடைய ஆட்கள், அதாவது தாவேக்காவுடைய ஆட்கள் அன்னைக்கு வந்து சிறப்பாக செயல்பட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் உயிர்களை காப்பாற்றிருக்கலாம்ங்கிற ஒரு அபிப்பிராயம் யாருக்கு வேணாலும் இருக்கலாம்.
ம், ம்.
ஆனால் அவர்கள் விரட்டப்பட்டிருக்காங்க, அல்லது வேண்டான நீங்கள் போகாதீங்க, பிரச்சனை இன்னும் ஜாஸ்தி ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க, ஒளிய சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து அட்லீஸ்ட் ஓடி போயிருக்காங்க.
ஓகே.
இதுதான் நடந்திருக்கு. இப்போ இவங்களை தூக்கி நீங்கள் என்னத்தை போட்டுருவீங்க?
இன்னும் ஒரு படி போய் Vijay உடைய பேர் வந்து குற்றப்பத்திரிகையில இடம்பெறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்கு.
A1ங்கிறா. இவங்களுக்கெல்லாம் CBI னா என்னன்னு தெரியுமான்னே தெரியல.
ஓகே.
ABCD of CBI தெரியுமான்னு தெரியல.
இல்ல, இந்த புரளியை கிளப்புறது மூலியமா தவெக மேல இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து ஊர்ஜிதப்படுத்துறாங்களோ அப்படின்னு.
Vijay ரசிகர்கள் கோபம் வந்து திமுக மேலே மோசமாக இருக்குது. ஏன்னா Vijay ஸ்ட்ரைட்டாக ஓப்பனாக 41 பேர் இறந்த போது ஓப்பனாக அவர் என்ன சொல்கிறாரு, முதலமைச்சர் ஐயா ஏதாவது பண்ணுறதுன்னா எங்கிட்ட பண்ணுங்க, எங்கள் ஆள்கிட்ட வேலையை வச்சுக்காதீங்கன்னு ஓப்பனாக சொல்லியிருக்காரு.
ஓகே. திமுக ம். ம், ம், ம்.
இப்போ திமுக போய் எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு Vijay ரசிகர்கிட்ட போய் கவர்னரை ஏமாற்ற முடியுங்கிற மாதிரி, பத்திரிகை துறையை ஏமாற்ற முடியுங்கிற மாதிரி நேற்றுக்கு சால்வையெல்லாம் போட்டு வரவேற்றுட்டு வாங்க வாங்க அங்கே கடை வெட்டுறதுக்கு காத்துட்ருக்கோம் அப்படின்னு அப்பா ஒரு நடிக்கிற மாதிரி நடித்து ஜெயிச்சிட முடியும்னு எனக்கு புரியல.
ஓகே. ம், ம்.
அடிப்படையில் Vijay ரசிகர்களுக்கு நல்லா தெரியும் அது ஒரு விபத்து.
ஓகே.
அந்த விபத்தை தவிர்க்கிறதுக்கு தான் பாவம் அவர் 3 மாதமாக அதுக்கப்புறம் எங்கேயும் வரல.
ம்.
இப்பயும் 3 மாநாடு தான் அதுக்கப்புறம் நடந்தார். அதில் ஒன்று வந்து உள்ளுக்குள்ளேயே நடந்த மாநாடு, 2 வந்து ஓப்பன் மாநாடு, ஒன்று செங்கோட்டையனுக்காக, ஒன்று புஷி ஆனந்துக்காக.
ஆமா. ஆனந்த்.
இவ்வளவு தானே.
ஓகே.
ஸோ Vijay ரசிகர்களுக்கு தான் அதில் நஷ்டம். இவங்க என்ன கதை விட முடியும்?
ம், ம்.
CBI யில் எப்படி உங்களை A1 ஆக்குவாங்க? என்ன A1 ஆக்குவாங்க?
ம், ம்.
வாட்டர் பாட்டிலெல்லாம் senthil balaji பேரை Vijay போட்டாருன்னு பார்த்துவாங்களா? இல்லை ஆம்புலன்ஸ்லலாம் திமுகவுடைய பேனர் இருந்ததை வச்சு Vijay அரெஸ்ட் பண்ணுவாங்களா?
ஓகே. இல்ல, இந்த புரளியை கிளப்புறது மூலியமா இவங்க மேலதான் குற்றம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிறுவ முயல்றாங்களோ இங்க இருக்கக்கூடிய நிறைய.
இல்லை இல்லை இல்லை. இதை சொல்லி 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 பாஜக உங்களை, அதாவது பாஜக அதிமுக தாவேக்கான்னு ஒரு கூட்டணி அமைஞ்சிருச்சுன்னா, ஐயா ஸ்டாலின் ஐயா வீட்டுக்கு போனார்னா இன்பநிதி ஐயா வெளிநாட்டில் போய் தான் உட்காரணும், இங்கே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே. ஒரு நரேட்டிவ் செட். ஓகே.
அதற்கு பிறகு அரசியலுங்கிறது திமுகவுக்கு இருக்காது.
ம், ம், ம்.
கதையெல்லாம் விடுவாங்க, என்னை அழைக்க நினைத்தவர்கள் எத்தனையோ பேர். விலை போனவர்கள் எங்கே வேணாலும் விலை போவாங்க இல்லையா?
ம், ம்.
இன்னைக்கு விலை போகலாம், நாளைக்கு விலை போவாங்க. அப்படி திமுக இது வரைக்கும் தப்பிச்சிருச்சு, இதுக்கப்புறம் வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா bjp ங்கிறது ஒன்று உள்ளே வந்தாச்சு.
ஓகே.
ஸோ இவங்க திரும்ப திரும்ப சொல்கிற கதை எல்லாமே என்னென்னா, bjp தான் உங்களை வந்து CBI பயன்படுத்துகிறது, Vijay கூட்டணிக்கு வர வைக்கிறதுக்காக எல்லா வேலையும் பண்ணுறது.
ஓகே.
கூட்டணிக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தீர்களா நாங்கள் சொன்னோம்ல, இதனால தான் அவர் கூட்டணிக்கு போயிருக்காரு. இப்படி
இல்ல, இந்த சென்சார் விவகாரம் கூட அதுக்காக தான் இப்ப யூஸ் பண்றாங்க. bjp தான் சென்சார் வந்து இன்னும் கொடுக்காம தடை பண்ணி வச்சிருக்காங்க.
நீதிமன்றம் நேற்றுக்கு ஓப்பனாக சொல்கிறது, ஏங்க திடீர்னு நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறதாக இருந்ததுன்னா ஒரு ரெவ்யூ கேட்டிருக்காங்க, அதை பார்ப்பதற்கு அந்த ரெவ்யூவில் என்ன வந்திருக்குன்னு பார்ப்பதற்கு ஒரு நேரம் வேண்டாமா?
ம், ம். ஓகே. ம், ம். ம்,
இப்போ திடீர்னு ஒரு திரைப்படத்துலலாம் அவங்க வீட்டில் வந்து ஜப்தி பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு ஹீரோ வந்து ஏய் எல்லாம் உள்ளே போகணும், உள்ள டப்ப டப்ப டப்பான்னு தூக்கி உள்ளே வைப்பாங்களா?
ஓகே.
அந்த மாதிரி ஒரு CBFCயை நடத்த முடியுமா? ஒரு நீதிமன்றத்தை நடத்த முடியுமா?
ம் ம் ம்.
அந்த நீதிமன்றம் தீர்ப்பு வந்து அர்த்தமற்றது. ஆனால் அன்னைக்கு அவங்க சொன்ன வார்த்தை கரெக்டு, அதாவது ரெவ்யூ பற்றி பேசினது கரெக்டு, பட் டைம் கொடுத்துருக்கணும்.
ஓகே. ம் ம். ஓகே.
உடனே ரிலீஸ்ன்னு சொன்னால் என்ன ஆகும்?
ம்.
உடனே தமிழ் ராக்கர்ஸில் இருக்கிறவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா படத்தை, இவங்க இப்போ தேட்டருக்கு வர்றதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி நடந்திருக்குல்ல, ஒரு சரத்குமாருக்கு நடந்திருக்குல்ல, அவருடைய படம் நீண்ட நாள் வெளியிடாமல் வந்து ஃபஸ்ட்டு பைரசியில் ரிலீஸ் ஆகி அப்புறம் இதுக்குள்ள வந்ததெல்லாம் நடந்திருக்கு இல்லையா?
ஓகே. ம் ம். ஓகே.
ஸோ எதுவாக இருந்தாலும் Vijay கூலாக இருக்கார். அவருக்கு தெரியாதா அவருக்கு எங்கே பேசணும்?
ம்.
ஸ்டாலின் ஐயா என் மேலே கை வைக்கிறதுனா என் மேலே வைங்க, என்னுடைய ஆள் மேலே வைக்க தெரியாதீங்க, வைக்காதீங்கன்னு பேச தெரிஞ்ச Vijay க்கு bjp யோ அல்லது வேற யாரோ தப்பு செய்திருந்தால் ஓப்பனாக பேச தெரியாதா?
ஓகே. ம் ம்.
ஸோ இது எல்லாமே இன்னும் ஒரு 3 மாதம் பார்த்து தொலைக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு முழு வடிவம் பெறதா பார்க்க முடியுது. டிடிவி தினகரன் அவருடைய அந்த அம்மா மக்கள் முன்னேற்றத்தினுடைய தலைவர், அவர் வந்து இணையறதாலாம் தேசிய ஜனநாயக கூட்டணி இணையறதாலாம் ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ என்னென்ன கூட்டணி கணக்குகள் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்?
எங்க டிடிவி அப்படிங்கிறவர் இது வரைக்கும்
இல்ல, டிடிவி ஒரு ஃபேக்டரா இருந்தார்ல 2021 அவர் ஒரு ஃபேக்டரா இருந்தாரு.
நான் ஒன்றே ஒன்று தயவுசெய்து சொல்கிறேன், ஒருங்கிணைந்தால் நல்லதுங்கிற ஒரு எண்ணம் வருதா?
ஓகே.
நிறைய பேர் அதை பற்றி பேசுகிறாங்களா? அதை செய்யலாம், தப்பே கிடையாது.
ஓகே.
நான் பல முறை சொல்லுகிறேன், ஓபிஎஸ்ஐ சேர்ப்பதோ டிடிவியை சேர்ப்பதோ விவாத பொருளே அல்ல.
ம் ம்.
டிடிவி ஐயா வர்றாரா? ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
தவெக வருகிறதா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம் ம்.
திமுகவை எதிர்க்க நினைக்கின்ற ஒவ்வொரு சக்தியும் ஒன்றிணைகிறதா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
நாதக, தவெக, பாஜக, அதிமுக என்ற ஒரு கூட்டணி அமைகிறதா? 9 அடி ஆழத்துல கொரோனால வந்து புதைச்சிங்க பாருங்க, அந்த ரேஞ்சில் திமுக புதைச்சிட்டு போயிடலாம்.
ம். 23ஆம் தேதி பிரதமர் அவர்கள் வரவேற்கிறார். இந்த தமிழகத்தினுடைய அந்த முதல் கட்ட பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி வைக்கிறாரு. ஸோ பிஎம்சியில் சமீபத்தில் ஜெயிச்சிருந்தாங்க Mumbai local body election. So என்ன வியூகங்களை தமிழகத்தில் வச்சிருக்காங்க?
இல்லை, நீங்கள் இந்தியா பூரா bjp ஜெயித்தாலும் Jharkhand, Punjab, Tamil Nadu, Kerala, West Bengal,
okay. ம். okay. ஒரு சவால் தான் இருக்கு.
தெலுங்கானா இதில் வந்து சவால் இருக்குது.
ஓகே. ஓகே.
தெலுங்கானாவில் அவங்கக்கிட்ட வாய்ப்பு இருந்தது, தேவையில்லாமல் அந்த தலைவரை நீக்கி அந்த வண்டியை நீக்கி அதில் வந்து எல்லாமே தப்பாக போச்சு.
ம். ஓகே.
அது இந்த சீனியர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, நல்லா குப்பை கொட்டுறதுக்குன்னு நிறைய அந்த இடத்துல இருந்தவங்க புதுசாக வந்தாலும் வந்த உடனே தூக்கி போட்டாங்க.
ம் ம்.
இல்லைன்னா தெலுங்கானா நமக்கு தான் ஜெயிச்சிருக்கோம்.
ஓகே. ஓகே.
பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் அடுத்த தேர்தல் கண்டிப்பாக ஆப் இருக்க போகிறது இல்லை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம் ம் ம்.
உறுதியாக அந்த இடத்துல bjp அண்டு சாடோடைய இதுதான் வரும், அதில் மாற்று கருத்து இல்லை.
ஓகே.
ஆனால் ஜார்க்கண்டையும் சரி, தமிழ்நாட்டையும் சரி, கேரளாவையும் சரி, வெஸ்ட் பெங்காலையும் சரி ஹேண்டில் பண்ணணும்னு சொன்னால் ஏற்கனவே இப்போ நேற்றுக்கு கூசாமல் பொய் சொல்லியிருக்காங்க, மைக் ஆஃப் பண்ணவே இல்லைன்னு பொய் சொல்லியிருக்காங்க.
ம் ம். ஓகே.
இதை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது.
ம் ம்.
நாங்கள் ஒழுங்காக அழைத்தோம் ஆளுநரை, அவர் வந்து தேசிய கீதம் பாடலைங்கிறதுனால கிளம்பி போயிட்டாருன்னு ஒரு பொய்யை சொல்கிறாங்க.
ம். ஓகே.
விவாதத்தில் ஒரு மிகப்பெரிய ஆள், அவர் வரும்போதே நாங்கள் பாடிட்டோமே தேசிய கீதத்தை, அப்புறம் உள்ள வேற வந்து எதுக்கு பாடணும் அப்படின்றாங்க.
ம். ம் ம்.
வரும்போது நீங்கள் பாடினதுங்கிறது வந்து ஆளுநரை பொறுத்த வரைக்கும் ராஜ்பவன்லேருந்து
ஓகே.
சபாநாயகருடைய காவலுக்கு வந்து காவல் பிரிவுக்கு வந்து அவரை ஒப்படைக்கிறீங்க, அதுக்கு பாடுறீங்க.
ம். ம். ம்.
திருப்பி முடிச்சுட்டு வெளில வரும்போது சபாநாயகருடைய காவல் பிரிவு ராஜ்பவனுடைய காவல் பிரிவுக்கு கவர்னரை ஒப்படைக்கும், அந்த இடத்துல பாடுவாங்க.
ஓகே.
இது சம்பிரதாயம்.
ம். ம்.
இந்த சம்பிரதாயமே வேற.
ம். ம். ம்.
கடந்த 6 வருடமாக இந்தியா பூரா சொல்லப்பட்டிருக்கிறது, ஜனாதிபதியோ கவர்னரோ எந்த இடத்துக்கு வந்தாலும் முதல்ல தேசிய கீதம் பாடணும், பின்னாடி இருக்கும்.
ஓகே.
தமிழ்நாட்டின் மரபை 100 ஆண்டு மரபுகளை காப்பாற்றுங்கன்னு கூசாம போய் சொல்றார் ஸ்டாலின்.
ம். ம்.
91 வரைக்கும் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படலை சட்டசபையில்.
ஓகே.
ஜெயலலிதா அம்மா தான் முதல் முதல்ல பாடினாங்க.
ஆ. ஆமா.
Annadurai ஐயா சட்டசபைக்கு உட்காந்துருக்கும்போது தமிழ்தாய் பார்த்து பாட்டு உட்காரல.
ம். ம். 91ல அந்த மரபு பின்பற்றப்படுது. அப்படியே.
அப்போ இது எல்லாம் தெள்ள தெளிவாக தெரிஞ்சும் கூசாம பொய் சொல்லக்கூடிய இவங்க கிட்ட நாம எப்படி அட்டாக் பண்ணணும்?
ஓகே. ஓகே.
எதிரிகள் ஒன்றிணைந்தால்தான், எதிர்ப்பவர்கள் ஒன்றிணைந்தால்தான் நல்லது.
ஓகே.
இவர் தூக்கி எறியப்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் செய்தால்தான் நல்லது. கார் ஓட்டி பிரயோஜனம் இல்லை, தேர் ஓட்டினா தான் முடியும் அப்படிங்கிற அடிப்படைக்குள்ள modi இங்கே வரார்.
ஓகே. ம். ம்.
ஆனால் ஒரு அதிசயம் நடப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது.
ஓகே.
ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் அப்படி நடக்கலை.
ம்.
modi ஐயா வரும்போது டிடிவி வந்தார், பாமக இருக்காங்க.
ம். ம்.
ஆனால் congress ஐ தாவேக்காவிடம் தள்ளிவிடக்கூடிய ஒரு வேலையை திமுக செய்ததுன்னா 25 சீட் அது கையில் இருக்குது.
ஓகே.
அந்த 25 சீட்டை தேமுதிக கொடுக்கலாம், பாமக அப்பா கட்சி கொடுக்கலாம், விசிகாவுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கலாம்ங்கிற திட்டம் இவங்க கிட்ட இருக்கு.
ஓகே.
அப்படி ஒன்று நடந்துருச்சுன்னா தவெக congress பெரிய கூட்டணி ஆகிடும்.
ம்.
அப்போ நாத்தாக்காவுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, அவங்க வாழ்க்கையில் கூட்டணிக்கு வரணுமா வேண்டாமாங்கிறது 2026 முடிவெடுத்தால் தான் உண்டு.
ஓகே.
2031 முடிவெடுத்து பிரயோஜனம் இருக்க போகிறதில்ல. 2044 கட்சி இருந்தால் ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற அடிப்படையில் போயிடும்.
ம். ம். ம்.
ஸோ அவங்க ஒரு முடிவெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
இது நமக்கு தெரியணும்.
ம். ம்.
Jananayagan பற்றி இப்போ யாரும் கவலைப்படலை தாவேக்கால.
ஓகே.
அவங்க வந்து கூட்டணிக்குள்ளே வரப்போகிறாங்க, bjp கூட்டணிக்குள்ளே வரப்போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயமா நடக்கலாம்.
ம். ஓகே.
ஜனவரி 23 நடந்தால் ரொம்ப சந்தோஷம். பிப்ரவரி வரைக்கும் இழுக்கிறதா இருந்ததுன்னா அது அவங்க பிரச்சனை.
ம்.
ஆனால் கண்டிப்பாக அதிமுக bjp 20 + 18 கண்டிப்பாக நல்லபடியாக வந்துடும்.
ம். ம்.
அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது.
ஓகே. ஒரத்தநாடு எம்எல்ஏ வைத்தியலிங்கம் அவர்கள், முன்னாள் அமைச்சர், அதிமுகல நிறைய பதவிகளை வகிச்சவர், முன்னாள் ராஜ்யசபா எம்பியெல்லாம் இருந்தவர். ஆனால் இன்னைக்கு திமுகல இணைய போறதா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ அதிமுக ஆட்சியை பிடிக்க போது 2026 அப்படின்னா அவர் அதிமுகவை நோக்கி தானே போயிருக்கணும், ஏன் திமுகவை நோக்கி போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கு.
என்னங்க நீங்கள் அதிமுகவில் குப்பை கொட்ட முடியாது இனிமேலுன்ட்டு, திருட்டுத்தனம் தகுடு தத்த வேலையெல்லாம் பண்ண முடியாது, ஜெயலலிதா இருக்காங்க.
ஓகே. ம். ம்.
திருட்டுத்தனம் பண்ண முடியாது, MGR இருக்காங்க.
ஓகே.
திருட்டுத்தனம் தகுடு தத்தம் பண்ண முடியாது, எடப்பாடி ஸ்ட்ராங்காக நின்றுட்டாரு, அவருக்கு bjp சப்போர்ட் இருக்குது அப்படின்னு நினைச்ச போது MGR கிட்ட இருந்து ஜெயலலிதா கிட்ட ஒன்றும் குப்பை கொட்ட முடியாதுன்னு ஆர்.எம்.
ம்.
வீரப்பன் போனார், திண்டுக்கல் பெரியசாமி போனார்.
ஓகே.
கடந்த 30 வருடமாக திமுகவில் அதிமுகலேருந்து கடத்தப்பட்டு அல்லது ஓடி வந்த இவங்க தான் கட்சியை கொண்டு வந்து வளர்த்துருக்காங்களே ஒழிய திமுகவில் யாராவது ஒரு தலைவர் பேரை நீங்கள் சொல்ல முடியுமா?
ம், ம், ம்.
இவர் வந்ததுனால திமுக நாத்தாக்கால இருந்து ஒரு 2-3 பேரை கூப்பிட்டு வந்தாங்க, அது வேற விஷயம்.
ஓகே.
இவர் வந்ததுனால திமுக வளர்ந்துருச்சு அப்படின்னு நீங்கள் இந்த 13 குறுநில மன்னர்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் வாரிசுகளை தவிர வேற எதையா சொல்ல முடியுமா?
ஓகே.
வாய்ப்பே இல்லை. அப்போ அதிமுகலேருந்து வர்றவங்க அதிமுகவில் குப்பை கொடுக்க முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க திமுகவுக்கு தான் போவாங்க. குப்பை எங்கே போகும்?
ஓகே.
அப்படி குப்பை கொட்ட முடியாதவங்க எங்கே போவாங்க? திமுகவுக்கு தான் வருவாங்க. இதில் என்ன பெரிய அதிசயம் இருக்குது?
ம், ம், ம். ஓகே.
நான் என்ன கேட்குறேன், இவ்வளவு நாள் ஓபிஎஸ் ஐயா உங்களை நம்பிட்டு இருந்தார்.
ம்.
ஒரத்த நாடுங்கிறது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ம், ம், ம்.
தேனி, ஒரத்த நாடு, புதுக்கோட்டை இதெல்லாம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நம்பிட்டு இருந்தார். அவருக்கு ஏதாவது ஒரு நல்ல புத்திமதி சொல்லி அவரை நல்லபடியாக கொண்டு வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் நடந்ததா?
ஓகே.
சுத்தமாக அவரை தூக்கி கொண்டு போய் தேரை இழுத்து நடு ரோட்டில் விட்டீங்கடா டே அப்படிங்கிற மாதிரி கொண்டாந்து விட்டீங்க. தினகரன் ஸ்லீப்பர் செல்ஸ் எனக்கு இருக்காங்கன்னு சொன்னார் இல்லையா?
ம்.
உண்மையிலே திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்ஸ் சிவலோகத்திலையும் இருக்காங்கன்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ஓகே.
அவங்க தான் இவங்கெல்லாம் திரும்ப போய் ஒன்றிணைகிறாங்க. இனிமேல்ட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க, வாழ்க்கையில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ஓகே.
திமுகவில் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அப்பப்போ ஏதாவது டெண்டர் கிண்டர் கொடுத்து சரி பண்ணிக்கலாம்.
ம்.
ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண மாதிரி இந்த பொட்டி கடையெல்லாம் பத்திரிகைக்கு விற்கிறதுக்கு பொட்டி கடையெல்லாம் ஓப்பன் அந்த மாதிரி இவங்கெல்லாம் அந்தந்த இடத்துல இருப்பாங்க, அவ்வளவுதான்.
ம், ம். ஓகே.
ஆனால் நல்ல லாபம் இருக்கும்.
ம்.
ரிட்டையர் ஆகிட்டாங்க, திமுகவுக்கு தான் வருவாங்க.
ஓகே, ஓகே சார், பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை பற்றி ரொம்ப நன்றி சார்.
Pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.